Vijay sir Vijay sir வந்து நான் வந்து திருப்பாச்சி மூவ் பண்ணுற நேரத்தில் அவர் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டார். இப்போ அதுக்கு முன்னாடி திருமலை வந்துருச்சு, கில்லி வந்துருச்சு, பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டார். நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த ஆடு வெட்டுற சீன் இருக்குல்ல, மாலையை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்கல்ல, அந்த சீனை பற்றி நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது Vijay சார் இல்லை, பெஞ்சமின் தான். நான் காமெடியன், அவரை கட்டி வச்சு இது மா மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்ன வேணாலும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சொல்லி கதை ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி திருப்பி ஒரு கதை சொல்லிடுவோம் அப்படின்னு திரும்ப கதை சொல்கிறேன். அப்பவும் இந்த பெஞ்சமின் வச்சு தான் சொல்லிட்டேன். கதை ஃபுல்லாக கேட்டார், ஓகே அப்படின்ட்டாரு. நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டிங்கன்னா படம் ஹிட்டு அப்படின்னார். ஒரு இக்கு வைப்பாங்கள்ல, கதை நல்லா இருக்கும்னு சொல்ல, கதை நல்லா இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துட்டா ஹிட்டு. அப்புறம் ஒரு சின்ன அப்படியே தயக்கத்தோடு கேட்டார், சின்ன செக்ஷன், என்ன சார் அப்படின்னேன். அந்த ஆடு வெட்டுற சீனில் பெஞ்சமின் பதிலாக, அப்போ பெஞ்சமின் கா அந்த காமெடி பதிலாக அதை நானே பண்ணி பண்ணிடலாமா அப்படின்னாரு. எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இது இருந்துச்சு, பெரிய ஆக்ஷன் ஹீரோ காமெடி பண்ணும்போது மக்கள் ரசிப்பாங்க. சரி, இவர் பெரிய இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கார், மாசாக இருக்கார், இப்போ போய் கழுத்தில் மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி அருவா வெட்டுறது அவர் ஒத்துக்குவாரா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற தயக்கத்தில் பண்ணியிருந்தேன். இவர் கேட்டவங்க எனக்கு ஹாப்பியாக போச்சு. ஓகே சார், நீங்கள் வேணா நல்லாயிருக்கும் சார் அப்படின்ட்டு திருப்பி அந்த அது மட்டும்தான். அப்புறம் பெஞ்சமினை பின்னாடி நிற்க வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்தெல்லாம் ஊற்றணும், ஆத்தா சம்மதம் சொல்லுதாத்தா சொல்லுதாத்தா அப்படின்னு. அதனால் ஒரு ஃபஸ்ட்டாக ஒரு ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா ஒரு Vijay சார் நம்ம இன்றைக்கி பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம். ஆனால் அவருக்குள்ளே நிறைய காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அவர்கிட்ட. அது என்னோடய திருப்பாச்சியும் இருக்கட்டும், சிவகாசியாக இருக்கட்டும், ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஹியூமராக தான் கொண்டு போயிருப்போம். செகண்ட் ஹாஃப் தான் ஆக்ஷன்லாம் சென்டிமெண்ட்லாம் இருக்கும். அப்படி Vijay சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.